கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவரே, நான் எவ்வளவோ காலமாக விண்ணப்பம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே ஆன்சர் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, சங்கீதக்காரர் சொல்லுகிறார், சங்கீதங்களின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில், கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தர் என் ஜெபத்தை ஏற்றுக்கொள்வார். இதுவரையிலும் உங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கூட இன்னைக்கு சொல்கிறேன், உங்கள் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார், உங்கள் ஜெபத்தை ஏற்றிருக்கிறார். இஸ்மவேலுக்காக ஆபிரகாம் விண்ணப்பம் பண்ண உடனே கர்த்தர் சொல்றார், நீ இஸ்ரவேலுக்காக பண்ணின இஸ்மவேலுக்காக பண்ணின விண்ணப்பத்தை கேட்டேன், பன்னிரெண்டு பிரபுக்களை பெறுவான், பன்னிரெண்டு பிரபுக்களாக இருப்பாங்க அப்படி ஆசீர்வதிக்கிறார். பாருங்க, கர்த்தர் எவ்வளவு நல்ல கர்த்தர். இதுதான் நம்முடைய தேவன் ஆண்டவர். அதே போல மனோவா, ஆண்டவரே நான் அந்த பிள்ளை எப்படி செல்ல பார்ப்பீங்க, ஆண்டவரே என் பிள்ளைக்கு என்ன படிப்புக்கு, ஆண்டவரே நான் எப்படி இந்த பிள்ளையை வளர்க்கணும், எனக்கு ஆலோசனை சொல்லுங்கன்னு அவன் போய் ஆண்டவர்கிட்ட கேட்ட உடனே அந்த விண்ணப்பத்தை கேட்டு அவனுக்கு தரிசனமாகி அதிசயம் செய்த கர்த்தர் உங்களுக்கு அதிசயம் செய்ய போகிறார். அது மட்டும் இல்லை, அன்னாள் போய் மனங்கசந்து அழுதாள் குழந்தைக்காக. குழந்தை ப புத்திர பாக்கியம் இல்லையேன்னு ஏங்குறீங்கன்னா கர்த்தர் நிச்சயமா சொல்றேன், அடுத்த வருஷத்துல ஒரு குழந்தையை அணைத்து கொண்டு இருக்கும்படி கர்த்தர் உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிக்க அவர் சித்தமாக இருக்கிறார். ஆண்டவர் சாமுவேல் ரெண்டு சாமுவேல் சொல்றார், உனக்கு வீடு கட்டி தருவேன். அவன் சொல்றான், சாமுவேல் உனக்கு வீடு கட்டுவேன் என்று சொன்னீரே, எனக்கு அந்த விண்ணப்பம் செய்ய தைரியம் கிடைச்சது. ரெண்டு சாமுவேல் ஏழு இருபத்தேழுல. அதே போல வீடு இல்லையேன்னு ஜெபிப்பீங்க பாருங்க, சொந்த வீடு இல்லப்பா, எனக்கு வீடு வேணும், கர்த்தர் உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்க அவர் சித்தமாக இருக்கிறார். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது. சாலமோன் ஆண்டவருடைய விண்ணப்பம் பண்ணாது, உனக்கு தரிசனமாய் உனக்கு என்ன வேணும், உகந்த விண்ணப்பமா இருந்ததே அவன் கேட்டது. அதனால தான் திரளான ஐஸ்வர்யத்தை கொடுத்தான். நீங்க அதே போல ஆண்டவர்கிட்ட ஆண்டவரை கேட்டா போதும், அவரே நம்ம கூட இருப்பார். அதே போல தானியேல் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்த இதை கண்ட பொறாமை கொண்டு சிங்கக்கபில பண்ணாங்க. தூக்கி வெளியே வந்து நல்ல ஒரு போஸ்டிங் ரெண்டாவதாய் உயர்த்தப்பட்டான் பாருங்க. இதுவரை உங்க பிள்ளைகளுக்காக, வேலைக்காக, எந்த காரியத்துக்காக நீங்க ஜெபி விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஜெபிக்கிறீங்களோ, அந்த ஜெபத்தை கேட்டு இன்னைக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கிறார். அநேகர் வெளிநாட்டுக்காக ட்ரை பண்றீங்க, அநேகர் எக்ஸாமில் ரிசல்ட்டுக்காக இதெல்லாவற்றையும் ஜெயித்திருப்பீங்க, அநேகர் பிள்ளைகளுடைய படிப்புக்காக பிரயாசப்படுறீங்க. அதெல்லாம் கர்த்தர் உங்களை வாய்க்க பண்ணுவார். நம்பிக்கையோடு செயல்படுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம். விண்ணப்பத்தை கேட்ட நன்றி. விண்ணப்பத்தை